பக்தி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு அடியனாகிய அஸ்ட்ரோகே ஐயங்காராகிய ஐயா அரியர சர்மா அவர்களும் இந்த வருஷம் எப்படி இருக்குது ஆங்கில புத்தாண்டு பொதுவாகவே நம்ம வந்து தமிழ் மாதங்களையும் தமிழ் வருஷங்களையும் தான் கடைபிடிக்கிறது ஆனால் உலகம் இருக்கக்கூடிய நிலைமையின் காரணமாகவும் உலகத்தின் தத்வ தத்துவத்தின் காரணமாகவும் ஆங்கில ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது பொதுவாக இந்தியாவுக்கு எப்படி இருக்கும் நம்முடைய நாட்டுக்கு எப்படி இருக்கும் பொதுவான பயிற்சிகள் என்னென்ன வருட கிரகங்களுடைய பயிற்சி அதாவது குரு சனி ராகு கேது இவர்களுடைய பயிற்சிகள் இருக்கா இது என்ன அளவுக்கு ஒரு ஒரு ராசியும் தாக்கும் பாதிக்கும் அப்படின்றதையும் என்னென்ன ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் ஒன்று ஒன்றாக வருஷப்படுத்தி பார்க்கலாம் தனுசு ராசினேயர்கள் மூலம் போராடம் முத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதியே குரு இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது சம சப்தமத்தில் குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிற இந்த வருஷமே வந்து ஏற்றமான வருஷம் என்ன ஏற்றமான வருஷம்னா ஏழாம் இடத்தில் குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார் உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று போறார் தீர்க்கமான சிந்தனை எடுத்த காரியங்களில் வெற்றி உடல் நலத்தில் ஏற்றம் இது எல்லாமே நிச்சயமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எந்த காரியத்தை தொட்டிங்கனாலும் அந்த காரியத்தில் வெற்றி இருக்கும் ஷேர் மார்க்கெட்டு அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கும் ஒரு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷம் பார்த்தீங்களேன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு பெரிய ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ஏன்னா எட்டாம் இடத்தில் குரு பகவான் போனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்று போறார் அதனால மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதோட பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால வெளிநாடு வழிவூர் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்க பர்மனென்ட் ரெசிடென்ஷிப் இந்த வருஷம் பார்த்துட்டு ஆனால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதோட பார்த்த இல்லையானால் இந்த வருஷம் வந்து அதாவது கடைசியில் அதாவது அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்த கண்டிப்பாக ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் வரும் பொழுது வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்க போகிறார் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் தந்தையினுடைய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு தந்தையினுடைய வியாபாரத்தில் உங்களுடைய ஆளுமை நல்லபடியாக இருக்கும் இந்த ட்ரெடிஷ்னலாக வந்து இது ப வியாபாரம் பண்ணுறவங்க அதாவது இந்த இது கோல்டு மர்ச்சன்ட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் தங்க நகாசு வேலைகள் செய்பவர்கள் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் பேங்க்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய மாறுதல் இருக்கும் உங்களுடைய உழைப்புகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வருஷம் உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து டிரான்ஸ்ஃபரும் ஆகும் இந்த வருஷத்தில் பார்த்த இல்லையானால் அக்டோபருக்கு மேலே டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு அது தவிர படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக போகிறது இந்த வருஷத்தில் உங்களுக்கு இன்னொரு பெரிய மாற்றம் என்ன அப்படின்னா மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நாலாம் இடத்துக்கு போகிறார் என்ன சார் இது இவ்வளோ நேரம் நல்லதாக சொல்லிட்டு அர்தாஷ்டம சனி சொல்கிறீங்கன்னா கவலைப்பட தேவையில்லை நாலாம் இடத்தில் வரக்கூடிய சனி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று இடையூறை கொடுப்பார் மன கிளேசத்தை கொடுப்பார் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும் உடல் உழைப்பு அதிகமாக இருக்க இருக்க உங்களுக்கு வந்து நிச்சயமான வெற்றிக்கு உண்டான வழிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அடையணும்னாலும் ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரெண்டு தடவைக்கு நாலு தடவை வந்து அதை வந்து அது சார்ந்து நீங்கள் ஓட வேண்டியிருக்கும் இதன் மூலியமாக உங்களுடைய வெற்றியின் இலக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷத்தில் மாற்றங்கள்னு பார்த்தோம்னா இன்னும் ஒரு பெரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேத்து அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேது பகவானும் வர இதனுடைய மாற்றங்களும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போகக்கூடிய குருவினுடைய மாற்றங்களும் எந்த அளவுக்கான மாற்றத்தை கொடுக்கும் அதை தவிர அவங்களுடைய உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்மம் அதாவது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சற்று பின்தங்கி இருந்தது அதாவது நல்ல ஒரு ஏற்றத்தோடு இல்லை அப்படின்னா அவர்களுக்கு எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்றதையும் ஐயா கிட்டே கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க தனுர் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு வரது, அதி அற்புதமான சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்கள் எண்ணங்கள் எல்லாமே பிரம்மாண்டம் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் கடந்த காலகட்டங்களில் ராகு இருந்தார் எடுக்கின்ற முயற்சிகளில் சின்ன பின்னடைவுகள் இருக்கும் ஆனாலும் இறுதி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னு கேட்டிங்கன்னா குருவுடைய பார்வை இருந்துச்சு அப்போ முயற்சிகள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எடுக்கின்ற காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கொடுத்த காரியத்தை முடிக்கிறவர்களும் மாட்டீங்க ஆனாலும் சின்ன சின்ன தடங்கள்

கேது பகவானை பொறுத்தளவுக்கு மாறுறாரு மாறக்கூடிய இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு எட்டாம் இடத்துக்கு மாறுறாரு கேது எட்டுக்கு மாறுறது மிக சிறப்பாக மிக சிறப்பு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் இறை வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அதாவது பத்ரிநாத் கேதார்நாத் மானசர்வர் இதை மாதிரி சார்தாமு இது எல்லாமே போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் குலதெய்வ வழிபாடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் திடீர் திடீர்னு எதிர்பாராத பணவரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் தனுர் ராசிக்காரங்களுக்கு அற்புதமா இருக்குமா அற்புதமா இருக்கும் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ கிடைக்கக்கூடிய பலன்களின் தன்மையை குறைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் காஞ்சிபுரம் பக்கத்தில் அரக்கோணம் பக்கத்தில் இருக்கிற கோவிந்தவாடி அகரம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது இது பாலாற்றின் கரையில் இருக்கு அங்க காஞ்சி மகாபெரியவர் ஸ்ரீ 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 சந்திரசேகர சரஸ்வதினால் நிறுவப்பட்ட தட்சிணாமூர்த்தி இருக்கார் அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டிய காலகட்டங்கள் வியாழக்கிழமை ஏதாவது ஒரு வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வாங்க சாமி எனக்கு அவ்வளோ தூரம் காஞ்சிபுரம் பக்கத்தில் கோயந்தவாடி அகரம் போகிறது சிரமம் அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் குரு ஹோரையான ஆரூட்டி ஏழில் போயிட்டு மூணு நெய்தீபம் ஏற்றிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிடுவாங்க மாசத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையில் ஒன்று ஐம்பத்தி நாலு எண்ணிக்கை இல்லாட்டி நூற்றி எட்டு எண்ணிக்கை உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலை வாங்கி குருவுக்கோ அல்லது குருவின் அதிதேவதான தட்சிணாமூர்த்திக்கோ சாத்திட்டு வாங்க இதை தவிர நீங்கள் இந்த வெள்ளை மூக்கு கடலையில் சுண்டல் பண்ணி ஒவ்வொரு மாதத்துலையும் கடைசி வியாழக்கிழமையில வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் வாங்க அதே போல் மடாதிபதிகளை கண்டு தரிசனம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குருமார்களை கண்டு தரிசனம் பண்ணக்கூடிய அவர்கள் ஆதீனங்களாக இருக்கட்டும் அல்லது ஆச்சாரியார்களாக இருக்கட்டும் அல்லது ஜீயர்களாக இருக்கட்டும் இந்த காலகட்டங்களில் போய் இவங்களை சேவிச்சிட்டு வந்தோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகள் வந்த பிரச்சனைகள் அத்தனையுமே விலகுமா விலகும் இதை தவிர நம்ம குருவை வந்து பிராமண குரு அப்படின்றோம் அப்போ வேதத்தை ரசிக்கணும் இந்த வேத பாடசாலையில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதரத்திற்கு உண்டான மளிகை சாமான்களை வாங்கி கொடுங்க ஒரு பன்னெண்டு மாசத்துக்கு வாங்கி கொடுங்க ஒவ்வொரு மாசமும் வாங்கி கொடுங்க கோசாலையில உள்ள கோவுக்கு புல்லு தவிடு தீவனங்கள் மற்றும் ப அகத்திக்கீரை இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க இந்த எளிய பரிகாரங்களை செஞ்சுனாக்க தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சிமண்ணாதனால் கிடைக்கக்கூடிய பலனின் கெட்ட பலன்களோட தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை செய்யுங்க சரி இந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுபலன்கள் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளோட அஷ்டுவேஎஸ் அய்யங்காரவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது தனுர் ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம் ஏன்னா ராசிநாதன் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கார் ஆரம்பிக்கும் பொழுதே பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார் அதுக்கப்புறம் எட்டாம் இடத்துல போனாலும் உச்சம் பெற்று போகிறதுனால எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும் அதை தவிர உங்களுக்கு வந்து தீர்க்கமான சிந்தனைகள் அமையும் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உடல் உழைப்பு மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு தடவைக்கு நாலு தடவை படிக்கிறது நல்லது ஏன்னால் மன கிளேசங்கள் வரும் மன அழுத்தங்கள் வரும் உடல் அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரெண்டாம் வரக்கூடிய ராகு பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பேச்சில் தடிப்பு பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் எடுத்த காரியங்கள் அனைத்தும் முடியும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் தந்தையின் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாஸ்டர்ஸ் டிகிரி அந்த மாதிரியான மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எதிர்பாலனத்திற்கு மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷேர் மார்க்கெட்டு மறைந்த இடத்திலிருந்து பொருள் வர்றது இந்த மாதிரியான விஷயங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அக்டோபருக்கு மேலே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் மொத்தத்தில் இந்த தனுஷ் ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வருஷம் வந்து ஒரு தொண்ணூற்றி ஐந்து சதவீத மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுக்கும் அப்படின்னு இந்த சக்தி யோஜனா குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே இந்த ஆங்கில புத்தாண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலும் மகர ராசி என்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இப்போ ஏழரை சனி ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்த காலகட்டங்கள் இந்த ஏழரை சனி மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்சோட உங்களுடைய பாதச்சனி விலகக்கூடிய காலகட்டங்கள் கடந்த ஏழேகால் வருஷமாகவே படாத பாடு தொடர் தோல்விகள் பிஸ்னஸில் முடக்கங்கள் சுணக்கங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாத காலகட்டங்கள் கடன் வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாத காலகட்டங்கள் அதுக்கு வட்டி மட்டும்தான் கட்ட முடிய காலகட்டங்கள் இது எல்லாமே இந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள் என்ன சாமி மார்ச்ன்றீங்க வருஷ தொடக்கத்துலேருந்து எப்பொழுதுமே இந்த ஏழரை சனியை பொறுத்தளவுக்கு சனி நம்மளை விட்டு போகும்பொழுது தொண்ணூறு நாளைக்கு முன்னாடியே நல்ல காரியங்களை செய்வார் இழந்த இழப்புக்கள் அவமானங்கள் அசிங்கங்கள் அத்தனையும் தொடச்சரிஞ்சிட்டு போகக்கூடியவர் கால் வருஷமாக அவமானங்கள் அசிங்கங்களை மட்டும் பெற்ற மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அதி அற்புதமான காலகட்டங்கள் எப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொட்ட முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் குரு பகவான் இந்த வருஷ தொடக்கத்துலேருந்து அஞ்சு மாதம் வரையிலும் ஆறாவது இடத்துல இருக்கிறாரு அதுக்கப்புறம் மாற போகிறது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவரே உங்களுடைய ராசியை பார்க்க போறாரு அப்ப தொட்ட காரியங்கள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள் எப்படி பைப்பை திறந்தால் என்ன பிசுறு இல்லாமல் கொட்டுமோ அதே போல கேட்ட இடத்துல பணங்கள் வரும் தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும் தொழிலில் தொடர் ஏற்றங்கள் ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் தொழிலுக்காக வாங்கிய கடன்களை கடந்த காலகட்டங்களில் வட்டியை மட்டும்தான் அடைச்சிக்கிட்டு இருந்தீங்க இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தாறுக்குள்ளார வாங்கிய கடன்களை அத்தனைக்கும் உண்டான பண வரவு கிடைக்கும் என்ன அப்படின்னாக்க தொழிலில் மேம்படக்கூடிய காலகட்டங்கள் எப்போ ஒருத்தருக்கு செய்கின்ற தொழிலில் மேம்பட்டு வருமானம் அதிகமாக வருதோ அப்போ அவங்க ஆட்டோமேட்டிக்காக வாங்கிய கடன்களை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய அது அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாமா அது அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம் ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற ராகு பதினோரா மாதத்துக்கு அப்புறம் ராசிக்கு வராரு இந்த காலகட்டங்களில் உடல் நலத்தில் தொடர் தோல்விகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொய்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன ஒன்று ஒன்று ஆறுதல் அப்படின்னாக்க குருவால் பார்க்கப்பட்ட ராகுவும் குருவால் பார்க்கப்பட்ட ராசியும் இருக்கிறதுனால பொருளாதார இழப்புகள் ஏற்படுமே தவிர உடல் நலத்தில் பெரிய பிரச்சனைகள் வராது ஸோ இப்போ இந்த பொறுத்தளவுக்கு மகர ராசி என்பர்களுக்கு இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறுலேருந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார இந்த குரு பெயர்ச்சி என்னென்ன நற்பலன்களை தரும் ஏன்னா குரு வந்து இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறில் அஞ்சு மாதம் வரையிலும் ஆறாம் இடத்துல இருக்காரு அடுத்த அஞ்சு மாதம் வரையிலும் ஏழாம் இடத்துல இருக்காரு அதுக்கப்புறம் உள்ள ரெண்டு மாதங்கள் எட்டாம் இடத்துல இருக்காரு அப்போ இவர்கள் என்னென்ன நற்பலன்களை தருவார் அப்படின்னும் அதே போல் கேது பகவான் பதினொன்றாவதுக்கு அப்புறம் மாறுறாரு அவர் என்ன நற்பலங்களை தருவார் அப்படின்றதையும் ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது இந்த மகர ராசியை பொறுத்தவரை பார்த்தீர்களேனால் நல்ல ஒரு ஏற்றமான காலம் என்ன அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேன்னால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு புதிய வேலை புதிய இடமாற்றம் வேலைகளில் ஏற்றம் இது எல்லாத்தையும் கொடுக்க போகிறார் முதல் அஞ்சு மாதத்தில் அதற்கு பிறகு சம சப்தமத்தில் வரும்போது திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் அதுவும் வந்து இந்த மகர ராசிக்காரர்கள் லா அண்ட் ஆர்டரில் இருக்கிறவங்க அரசியல் சார்ந்த பிரமுகர்கள் அது தவிர வந்து இந்த கருப்பு மண் அது தவிர வந்து பூமியின் கீழே இருக்கக்கூடிய மண் மைனிங் இந்த மாதிரியான விஷயங்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட அது தவிர நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்பவர்கள் வியாபாரங்கள் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அமையிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா இப்போ ஏழரசனி முடிஞ்சு அவ வந்து வெளியில் போகிறார் சனி பகவான் வெளியில் போகிறார் உடல் நலத்தில் பின்னடைவில் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்களுக்கு சற்று பிரச்சனைகள் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அதாவது ஏழரசனி முடியறதுக்குள்ளேயே அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் குரு பகவான் வர்றது பெரிய ஏற்றம் குரு பகவான் உங்களுடைய ராசிநாதனையும் பார்க்குறார் உங்களுடைய ராசியையும் பார்க்குறார் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் குடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக பணவரவுக்கு எப்பொழுதுமே பஞ்சம் இருக்காது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொட்டதெல்லாம் துவங்கக்கூடிய வாய்ப்பு ராசிநாதம் சனியும் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் போகிறார் எழுத்து கவிதை இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் திடீர் ஏற்றங்கள் இருக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்க அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் போகிறார் எட்டாம் இடத்துல குரு பகவான் போகும் வெளிநாடு வெளிவூர் அந்த மாதிரியான விஷயங்கள் போகக்கூடிய வாய்ப்பும் மறைந்த இடத்துலருந்து திடீர் பணவரவு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பணவரவிற்கு இந்த வருஷத்துல பஞ்சம் இருக்கவே இருக்காது ஏன்னா எட்டாம் இடத்துல குருபோகம் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார் ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் வெளிநாடு போயிருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் போகிறது வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும்னு பார்க்குறவங்க அதுவும் ஐடி ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கிறவங்க எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு ஏற்றம் உங்களுடைய ராசிக்கே ராகு ஒரு ராகு ராசிக்கு வரும்போது பிரம்மாண்டமான யோசனைகள் வரும் பிரம்மாண்டமான முயற்சிகள் எடுப்பீங்க அந்த முயற்சிகள் மூலியமாக அதுவும் சனி மூணாம் இடத்தில் இருக்கிறதுனால எல்லா முயற்சிகளையும் வெற்றிகரமாக கொண்டு செலுத்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும் ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருக்கும் பொழுது சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய எதிர் மாலனத்தோடு மூலியமாக நடக்கும் அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் உங்களுடைய லக்னத்திற்கு எப்படி இருக்கோ அது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குமே ஆனால் எல்லா விதமான கோச்சார பிரகாரம் இந்த வருஷம் வந்து பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் இருப்பினும் இந்த தசாபுக்தி அந்தரம் அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை அப்படின்னா எந்த ஒரு எளிய பரிகாரம் செஞ்சால் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத ஐயா கிட்டே கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் போகணும் அப்படின்னாக்க எடுத்த கோயில் கன்னியாகுமரி பக்கத்துல உள்ள ஸ்தானுமாலையர் கோயில் சுசீந்திரம் ஸ்தானுமாலையர் கோயில் எப்பொழுதுமே சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது எம்பெருமான் ஆஞ்சநேயர் அந்த ஆஞ்சநேயர் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமாக விஸ்வரூபமாக இருக்கக்கூடிய தானுமாலையர் கோயில் சுசீந்திரத்துக்கு ஒரு ட்ரிப்பு போயிட்டு அந்த தானுமாலையருக்கு வடை மாலை சாத்திட்டு வந்தாக்க மிக சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் சரி சாமி எனக்கு அங்கே போக முடியாது வேற ஏதாவது எளிதான பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னாக்க சனி பகவானால் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது எம்பெருமான் விநாயகர் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் போயிட்டு விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை வாங்கிட்டு வாங்க அடுத்தது இன்னொரு எளிய பரிகாரம் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள அநாதை ஆசிரமங்களில் உள்ள முதியோர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அவங்க ஆசிரமத்துக்காக கூடிய மளிகை சாமான்களை வாங்கி கொடுங்க அரிசியை வாங்கி கொடுங்க வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயிறு வாழ்த்தும் அநாதை இல்லங்களில் உள்ள அந்த முதியோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறும்போது நாமும் சரி நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்களும் ஏற்றங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் இதை தவிர பக்கத்துல உள்ள கோசாலை கோசாலை உள்ள பசுக்கள் பராமரிக்கக்கூடிய இடம்தான் கோசாலை கோவலை பொறுத்தளவுக்கு சகல தேவதைகளும் வாசம் செய்யக்கூடியது அந்த கோசாலை இந்த கோசாலைக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரையுமில் உள்ள ஒவ்வொரு மாதத்துக்கும் அந்த மாட்டுக்கு உண்டான தீவனம் மற்றும் வைக்கோல் மற்றும் புல் மற்றும் அகத்திக்கீரை இது வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை மாதம் மாதம் கொடுத்துக்கிட்டு வாங்க கோபம் பராமரித்தோம் அப்படின்னாலே கோப சம்ரக்ஷணம் பண்ணினோம் அப்படின்னு சொன்னாலே கோல சகல தெய்வதைகளுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும் அப்போ இந்த எளிய பரிகாரங்களை பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே தீருமா அத்தனையுமே தீரும் சரி இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலும் உள்ள சட்டாயிரக்கூடிய அறுபத்தஞ்சு நாட்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை நம்மளோட அஷ்ட கைய செய்ய கன்க்ளூஷனா கொடுப்பாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது மகர ராசி நிச்சயமான ஏற்றத்தை காணக்கூடிய காலகட்டம் ஏன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து பார்த்த இல்லையானால் உங்களுக்கு சனி விடுதலையாகுது ஏழரை சனியிலிருந்து விடுதலையாகுது மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் போய் சனி பகவான் இருக்கார் புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் இந்த வருஷம் திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு புதிய மாறுதல் வேலையில் இருக்கும் வேலையில் ஏற்றம் அதை தவிர உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய திங்கிங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்நார்மல் திங்கிங் அதாவது சே எந்த விஷயத்தையும் அச்சீவ் பண்ண முடியாத விஷயங்கள்லாம் கூட உங்களுக்கு நீங்கள் அச்சீவ் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது எடுத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் அபரிமிதமான காலகட்டமாக அபரிமிதமான உங்களுடைய மன ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் அதில் நீங்கள் அச்சீவ் பண்ணக்கூடிய அதில் நீங்கள் நிச்சயமாக அதில் வந்து க கண்டிப்பாக எடுக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இந்த வருஷத்தில் வரப்போகுது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய திருமண பாக்கியம் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையிறது மொத்தத்தில் இந்த மகர ராசிக்காரர்கள் சிகரம் ஏறக்கூடிய காலகட்டம் வெகு விரைவில் இருபத்தி ஆறாவது வருஷத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடுகள் மாற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்